This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. Click below link and install application. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கப் போகும் பகவத்கீதை தொடரில் அத்தியாயம் பத்தில் பகுதி ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனனை நோக்கி கூறுகின்றார், பலம் பொருந்திய தோள்களை உடைய அர்ஜுனா, என் மீது மிகவும் அன்பு கொண்டவனும் எனக்கும் பிரியமான நண்பன் என்பதாலும் இதுவரை நான் கூறிய விளக்கங்களை காட்டிலும் அதைவிட மென்மேலும் மிக உயர்ந்த பொருட்களை கொண்ட சிறந்த ஞானத்தை அளிக்கக்கூடிய கருத்துக்களை உன்னுடைய மேன்மைக்காகவும் நன்மைக்காகவும் கூறப்போகின்றேன். இதனையும் கேட்பாயாக. என்னுடைய உற்பத்திகள் யாவற்றையும், அதாவது லீலைகளாக வெளிப்படுகின்ற வைபவங்களை தேவர்கள் யாவரும் அறியார்கள். மகரிஷிகள் கூட அதிலிருக்கும் சூட்சமங்களை அறிந்து கொள்வதில்லை. ஏனெனில் அனைத்து விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆதி காரணம் நானே ஆவேன். எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆதி அந்தம் என இல்லாதவனாகவும் உலகங்கள் யாவற்றிற்கும் தலைவனாகவும் தத்துவ ரீதியாகவும் அறிகின்றானோ அவன் மனிதர்களிடத்தில் எந்தவிதமான குழப்பங்களுக்கும் ஆளாகாமல் மிகவும் அறிவாளியாக இருக்கின்றான். எந்த விதமான பாவங்களுக்கும் அகப்படாமல் அந்த கர்மங்களில் இருந்து விடுபடுகிறான். எந்த ஒரு செயலையும் தீர்மானம் செய்தல், உண்மையான நியாயம், எந்த ஒரு செயல்களிலும் எந்த விதமான பயன்களிலும் மோகமில்லாமல் இருத்தல், நிதானமாக செயல்படுதல், உண்மையாக நடத்தல், பொய், ஏமாற்றுதல் போன்ற மயக்கங்களில் இருந்து விடுதலை பெறுதல், புலனடக்கம், மனவடக்கம், இன்பம் துன்பம், பிறப்பு இறப்பு, அமைதி அச்சம் அனைவரையும் சமமாக கருதுதல், கிடைக்கும் சிறு விஷயங்களிலும் திருப்தியடைதல், தவம், தானம், புகழ் மற்றும் இகழ்ச்சி என உயிர்களிடத்தில் காணப்படுகின்ற வெவ்வேறான மனப்பாங்குகள் மற்றும் பல்வேறு குணங்கள் என அனைத்தும் எம்மால் படைக்கப்பட்டவைகளாகும். உலகில் வாழ்கின்ற மக்கள் அனைவரும் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த ஏழு மகரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய ஜனகர் முதலிய நான்கு முனிவர்களும் மனுக்களும் என்னிடத்தில் இருந்து என்னுடைய மனதால் பிறந்தவர்கள் ஆவார்கள். இது மட்டுமல்லாது பல்வேறு லோகங்களில் வாழ்கின்ற அனைத்து உயிரினங்கள் முதலியவை என்னிடத்தில் இருந்து தோன்றியவையாகும். எல்லோருமே என்னிடத்தில் அன்பும் மிகுந்த நம்பிக்கையும் கொண்டவர்கள் ஆவார்கள். எவன் என்னுடைய இந்த ஈஸ்வர தோற்றத்தன்மையின் விரிவையும் யோக சக்தியின் வலிமையையும் தத்துவ ரீதியாக அறிந்து கொள்கின்றான், அவன் அசையாத களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இந்த பக்தி தொண்டில் ஈடுபடுவது என்பது அவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் மன திருப்தியையும் ஏற்படுத்தும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஜட மற்றும் ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே ஆவேன். என்னிடத்திலிருந்து அனைத்தும் தோன்றுகின்றன. வாசுதேவனான என்னாலே இந்த அகிலமும் உலகமும் இயங்குகின்றது என்பதை நன்றாக அறிந்து கொண்ட அறிஞர்கள் என்னிடத்தில் நம்பிக்கையும் பக்தியும் கொண்டு இதயபூர்வமாக பரமேஸ்வரனான என்னை இடையூறாது பக்தர்கள் வழிபடுகின்றார்கள். இடைவிடாது என்னிடத்தில் மனம் செலுத்தியவர்கள் தூய பக்தர்களின் சிந்தனைகள் யாவும் என்னிடத்தில் மூழ்கியிருக்கின்றன. என்னிடத்திலே அவர்களின் உயிரை அர்ப்பணம் செய்தவர்களான பக்தர்களும் அவர்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய தொண்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடிக்கொண்டும் என் குணங்களைப் பற்றி ஒருவருக்கொருவர் உபதேசித்து கொண்டும் பேசிக்கொண்டும் எப்பொழுதும் என்னிடத்தில் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றார்கள். மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் முதலியவற்றால் எப்பொழுதும் என்னிடத்தில் ஈடுபடுகின்றவர்களும் என்னிடத்தில் மிகுந்த அன்பு கொண்டு தொண்டு செய்வதில் எந்தவித இடையூறும் இல்லாமல் ஈடுபடுகின்றவர்களும் எந்த புக்தி யோகத்தின் மூலம் அவர்கள் என்னை அடைவார்களோ அந்த தத்துவ ஞானத்தின் வடிவமாகிய, அதாவது என்னிடத்தில் வந்து அடைவதற்கு தேவையான அறிவையும் நானே அவர்களுக்கு வழங்குகின்றேன். அவர்கள் என்னிடத்தில் கொண்டிருக்கும் அன்பின் காரணமாக அவர்களுக்கு தேவையான அருளை அளிப்பதற்காக அவர்களது இதயத்தினுள் நிலைந்து நின்று அவர்களிடத்தில் ஏற்படும் அறியாமையினால் உண்டாகக்கூடிய இருளை ஒளிமயமான தத்துவ ஞான வடிவில் சுடர்விட்டு எரியும் தீபத்தின் ஒளியில் இருள் விலகி செல்வது போல அவர்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அறியாமையை நானே அளிக்கின்றேன்.
இவ்விடத்தில் அர்ஜுனனுக்கு மனதில் சில ஐயங்கள் ஏற்படத் துவங்கின. அந்த ஐயங்களை பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் கேட்கத் துவங்குகின்றார் அர்ஜுனன். அர்ஜுனன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை நோக்கி, நீங்களே பரம்பிரம்மம், நீங்களே அனைத்து ஜீவராசிகளுக்கும் பரமபதமாகவும் இருக்கின்றீர்கள், மிகவும் தூய்மையாகவும் புனிதமாகவும் இருக்கின்றீர்கள், சக்தியவானவராகவும் எந்த காலத்திலும் எப்பொழுதும் நிரந்தரமானவராகவும் பிரகாசமான திவ்யமான ஒளியாகவும் உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் தோன்றும் இடமாகவும் ஆதி தேவராகவும் பிறப்புக்கும் இறப்புக்கும் அப்பாற்பட்டவராகவும் உலகில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் என்றும் எப்பொழுதும் நிறைந்திருக்கக்கூடியவராகவும் யாவருக்கும் முழுமுதற் கடவுளாகவும் உங்களை பற்றிய இந்த நிதர்சனமான உண்மைகள் யாவற்றையும் தேவரிஷியான நரதருக்கு நாரதருக்கு அசிதரும் தேவலர் மகரிஷியான வியாசரும் உரைக்க யாம் கேட்டிருக்கின்றோம். இப்பொழுது நீங்களும் இதனை உறுதி செய்யும் விதமாக என்னிடத்தில் கூறியிருக்கின்றீர்கள். கேசவா, தாங்கள் என்னிடத்தில் எதை கூறியிருக்கின்றீர்களோ அவையாவும் உண்மையே என்று நான் முழுமையாக எண்ணுகின்றேன். பகவானே, உங்களுடைய திருவிளையாடலுக்காக நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சொரூபத்தை அசுரர்களும் அறிந்து கொள்ளவில்லை, தேவர்களும் அறிந்து கொள்ளவில்லை. உத்தம புருஷன் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும் உயிரினங்களுக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடியவர், உயிரினங்களை தோற்றுவித்தவர், தேவர்களுக்கெல்லாம் தேவரே, உலகத்தை காத்து ரட்சித்து கொண்டிருக்கக்கூடிய ஜெகநாயகனே, உண்மையில் உங்களுடைய சுய அந்தரங்க சக்தியின் மூலம் மட்டுமே நீங்களே உங்களை அறிய வல்லவர். நீங்கள் எந்த சிறப்புகளினால் இந்த உலகம் முழுவதும் வியாபித்து இருக்கின்றீர்களோ அந்த தெய்வீக சிறப்புடைய உங்களின் வைபவங்களையும் பெருமைகளையும் நீங்கள்தான் முழுமையாக கூறுவதற்கு திறமை வாய்ந்தவர். உலகை காத்து ரட்சித்து கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ணரே, ஜனார்த்தனா, வாயுதேவா, உங்களுடைய யோக சக்திகளை பற்றி தயவு செய்து நீங்களே விரிவாக கூறுங்கள். உங்களை பற்றி கூறிக்கொண்டிருப்பதையும் நான் ஒருபோதும் முழுமையாக நிறைவடையவில்லை. ஏனென்றால் உங்களுடைய கீர்த்திகளை பற்றி அதிகமாக கேட்கும் பொழுதும் உமது வார்த்தைகளில் இருக்கக்கூடிய அமுதத்தை சுவைக்க விரும்புகின்றேன். அந்த அமுத மொழிகளை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு திருப்தி என்பது ஏற்படாது. ஏனென்றால் உங்களிடமிருந்து மேன்மேலும் உங்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. அர்ஜுனன் வினாவிய ஐயங்கள் யாவற்றிற்கும் பதிலளிக்கும் விதமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விடையளிக்கத் தொடங்குகின்றார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனை நோக்கி, உன்னுடைய விருப்பம் அதுவே எனில் அப்படியே ஆகட்டும். ஆனால் நான் கூறியவற்றில் முக்கியமானவற்றை மட்டும் இப்பொழுது உன்னிடத்தில் உரைக்கப் போகின்றேன். ஏனென்றால் எனது வைபவங்கள் என்பவை எல்லைகளுக்கும் விரிவுகளுக்கும் அப்பாற்பட்டவைகள் ஆகும். மரங்கள் அனைத்திலும் அரச மரமாகவும், தேவ ரிஷிகளில் நாரதராகவும், கந்தர்வர்களில் சித்ரானந்தனாகவும், சித்தர்களில் நான் கபில முனிவராகவும் இருக்கின்றேன். குதிரைகளில் அமுதத்தை பாற்கடலில் கடந்தபோது வெளிவந்த உச்சசரா என்ற குதிரையாகவும், யானைகளில் ஐராவதம் என்ற யானையாகவும், மனிதர்களில் மன்னனாகவும் என்னை அறிந்து கொள்வாய். நாகங்களில், அதாவது பல தலைகளை உடைய பாம்புகளில் நான் ஆதிகேசன் ஆகவும், நீர் வாழ்வனவற்றில் ஜல தேவதைகளுக்கு தலைவனாக இருக்கின்ற வருணனாகவும் இருக்கின்றேன். முன்னோர்களில் நான் அர்யமா என்ற பித்ரு தேவதையாகவும், நீதிபதிகளில், அதாவது அவரவர்களின் கர்ம வினைகளுக்கு ஏற்ப நீதி வழங்குவதில் மரணத்தின் அதிபதியான யமனாகவும் இருக்கின்றேன். தைரிய அசுரர்களில் பக்தியில் சிறந்தவனாக பிரகலாதனாகவும், காலம் மற்றும் யாவரையும் அடக்கி ஆளக்கூடியவற்றில் காலமாகவும், விலங்குகளில் சிங்கமாகவும், பறவைகளில் கருடனாகவும் இருக்கின்றேன். தூய்மைப்படுத்துபவைகளில் காற்றாகவும், ஆயுதம் ஏந்தியவர்களில் நான் ராமபிரானாகவும் இருக்கின்றேன். மீன்களில் நான் மகர மீனாகவும், அதாவது முதலையாகவும், விரைந்து செல்லும் நதிகளில் தூய்மையான கங்கையாகவும் இருக்கின்றேன். படைப்புகளின் ஆரம்பமாகவும் முடிவாகவும் அதன் நடுநிலை தன்மையாகவும் இருப்பவனும் நானே. வித்தைகளில் ஆத்ம வித்தையாகவும், வாதம் புரிவர்களுக்கு இடையே தத்துவத்தை தீர்மானம் செய்ய உதவும் வதாதமாகவும், முடிவான உண்மையாகவும் இருப்பவனும் நானே. நான் எழுத்துக்களில் அகரமாகவும், அதாவது முதல் எழுத்து ஆ ஆகவும், கூட்டுச் சொற்களில் நான் உம்மை தொகையாகவும், ஆதியும் அந்தமும் இல்லாமல் இருக்கக்கூடிய காலமாகவும், அனைத்து இடங்களிலும் முகம் கொண்ட பிரம்மதேவனாகவும், உலகம் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் உயிரினங்களையும் பாதுகாத்து பேணுகின்றவன் நானே.
சாம வேத மந்திரங்களில் புருஷத்தலாம் என்ற வேத பகுதியாகவும், சந்தங்களில் கவிதைகளிலும் நான் காயத்ரி என்ற மந்திரமாகவும் இருக்கின்றேன். மாதங்களில் நான் மார்கழியாகவும், பருவங்களில் மலர்கள் நிறைந்து காணப்படுகின்ற வசந்த ருதுவாகவும் நானே இருக்கின்றேன். உன்னுடைய நண்பனாகவும் நானே இருக்கின்றேன். பாண்டவர்களில் நான் அர்ஜுனனாகவும், அதாவது நீயாகவும் நான் இருக்கின்றேன். முனிவர்களில் வேத வியாசராகவும், பெரும் சிந்தனையாளர்களில் கவிஞர்களில் சுக்கிராச்சாரியராகவும் கவியாகவும் நானே இருக்கின்றேன். மேலும் அர்ஜுனா, அனைத்து உயிரினங்களுக்கும் தோன்றுவதற்கு எது காரணமாக இருக்கிறதோ அந்த விதையும் நானே. இயங்குபவை மற்றும் இயங்காதவையாக இருக்கின்ற உயிரினமாக எது இருக்கின்றதோ அவையும் நானே. நானின்றி இருக்கக்கூடியது என்பது எதுவும் இல்லை. எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய அர்ஜுனா, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கும் பெருமைகளுக்கும் முடிவுகளும் எல்லைகளும் என்பது கிடையாது. நான் இதுவரை உன்னிடம் கூறிய அனைத்துமே என்னுடைய விரிவான வைபவங்களில் ஒரு சிறு சுருக்கமான உதாரணமே ஆகும். எது சிறப்புடையதாகவும் அழகு உடையதாகவும் ஒளி நிறைந்ததாகவும் கீர்த்தி உடையதாகவும் சக்திகள் நிறைந்ததாகவும் காணப்படுகின்றதோ அவைகள் யாவும் என்னுடைய தேஜஸின் ஒளி நிறைந்த சிறு பகுதிகளிலிருந்து வெளிப்பட்டவையாகும் என்பதை நீ அறிந்து கொள்வாயாக. ஆனால் அர்ஜுனா, இதனை விரிவாக அறிந்து கொள்வதன் தேவை உமக்கென்ன? இதனால் உமக்கு என்ன பயன் ஏற்படுகின்றது? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த அனைத்து உலகங்களையும் எனது யோக சக்தியின் மூலமாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருந்து அதனை தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். இத்துடன் அத்தியாயம் பத்து நிறைவு பெறுகிறது. அடுத்த பகுதியை இனிவரும் நாட்களில் பார்க்கலாம். நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping. Click below link and install application. Thank you.